வெங்காய கார சட்னி செய்வது எப்படி சொல்லி பார்ப்போம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இளம் வறுப்பாக நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு ஆறு கார மிளகா, மூணு காஷ்மீர் மிளகா, மொத்தம் ஒம்பது நம்பர் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். லைட்டாக இளம் வறுப்பாக நல்லா வதக்கிக்குவோம். லைட்டாக வதங்கின பிறகு ஏழு பல் பூண்டு போட்டுக்குவோம். போட்டுவிட்டு ஒரு சிறிது நேரம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்குவோம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லைட்டாக வதங்கின பிறகு சிறிதளவு புளித்துண்டு ஒன்று போட்டுக்குவோம். போட்டு விட்டு ஒரு சி சித்த நேரம் ஒரு லைட்டாக வதக்க வதக்கிக்குவோம். கருவேப்பிலை ஒரு சிறிதளவு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வதக்கிக்குவோம். வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ஆறு தக்காளியை போட்டுக்குவோம். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். தக்காளி மட்டும் நல்லா நல்லா வதங்கணும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு தான் தேங்காய் போடணும். அதுக்கு முன்னாடி தேங்காய் போட்டுறக்கூடாது. தக் தக்காளி வதங்கின பிறகு திருவி வச்சுருக்க தேங்காய் பொ பொடியை போட்டுக்குவோம். அரை பொடி தேங்காய் பொடி போட்டுக்குவோம். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பை இந்த நேரத்தில் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலையை இதோடு போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா லைட்டாக பொட்டுக்கடலை நம்ம வாங்கக்கூடாது. லைட்டாக வதக்கி விட்டு மல்லித்தழை போட்டுடணும். மல்லித்தழையை போட்டு லைட்டாக வதக்கி விட்டு இறக்கி வச்சு மிக்சியில் லைட்டாக த தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான் சட்னி. பொட்டுக்கடலையும் மல்லியிலையும் போட்ட பிறகு ரொம்ப வதக்கக்கூடாது, உடனே இறக்கிடணும். இறக்கி வச்சு நல்லா ஆறின பிறகு ஜாரில் போட்டு சட்னி அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. தேவைக்குன்னா கொஞ்சம் ஒரு சிறிதளவு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னி நல்லா காரமாக இருக்கும். ஆந்திரா வெங்காய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். கால் ஸ்பூன் கடலை போட்டுக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். நல்லா வதக்கின பிறகு சட்னியில் ஊற்றி தாளித்து அப்படியே தனியாக இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இட்லி, தோசை, அடைக்கி ஊற்றி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.